பிறரை வாழ வைத்து வாழ்வோம். யாசிக்கச் செல்கையில் யாசகம் தர மறுத்து உங்களை நாணமுறச் செய்யும் விதத்தில் மற்றவர் நடத்தினால் நீங்கள் கடவுளுக்கு நன்றி கூற வேண்டும். ஏனெனில் நாம் படும் வெட்கத்திற்கு கைமாறாக நமது ஆண்டவர் இயேசுவின் நீதி இருக்கையின் முன் கூடுதலான மதிப்பை நாம் பெற்றிடுவோம். யாசித்தல் என்பது ஏழைகளுக்கே உரித்தான உரிமை சொத்தும் நியாயமானதும் ஆகும். ஏனெனில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதனை நமக்காக ஆதாயமாக்கி இருக்கின்றார். யாசகம் பெறுவதில் ஈடுபடுவோர் கூடுதலான கைமாறு பெறுவதோடு அதனை வழங்குவோரும் வளமடைவர். ஆரம்ப ஒழுங்கு ஒன்பது. இன்றைய சிந்தனை: யாசித்தல் ஒரு தொழிலாகவும் இன்று மாறிவிட்டிருக்கிறது. ஆனால் அதுவே பிரான்சிஸுக்கு ஒரு பணிவின் வழியாகவும் பிறரை அணுகி இறை ஆசீர் வழங்கும் முறையாகவும் இருந்தது. நம் செயல்கள் நமது தேவைகளை நிறைவேற்றுவதோடு பலருக்கும் பலன் தருவதாக இருந்திட வேண்டும். நம்மை மட்டும் வளர்க்கும் செயல்கள் நம்மை அழித்துவிடும்.